நீங்களே ஷாக் ஆகுற மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நமக்கு ரெண்டு விதமாக பயன்படுது. இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றுறதுக்கு, அதாவது நிரந்தரமான கருமையாக மாற்றுறதுக்கும் இந்த டையை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். என்ன தான் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணால் கூட போகாதுங்க. நான் முடியில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் என் முடி எந்த அளவுக்கு நல்லா டார்க்காக பிளாக்காக மாறி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஸ்ட்ராங்கான சூப்பரான ஒரு டிகாஷன் தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதாவது எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சொல்லப்போனால் இரும்பு கடாய் கூட தாராளமாக நீங்கள் இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு சில்வர் பேன் வச்சுக்கிறேன். இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா டீ தூள் தாங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் டீ தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த டீ தூளை வந்து நம்ம கொஞ்சம் டார்க்காக மாறுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக நமக்கு சேஞ்ச் ஆகி வருது. ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க, ஏன்னா தீஞ்சு போயிடும், அடி பிடிச்சிக்கும். அதனால் நம்ம ஃப்ளேமை குறைச்சி வச்சு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்து நம்ம இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். எந்த பிராண்ட் காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதுலேயே நீங்கள் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பிடிக்க தான் செய்யும். நம்ம ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது அணை இது ரொம்ப அப்படியே உங்களுக்கு பிடிச்சிரும். நம்ம இதை போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க காஃபி பவுடரையும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. டீ தூள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதே அளவுக்கு காஃபி பவுடரையும் சேர்த்துக்கோங்க. ஏன் நம்ம ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா நல்லா வந்து கலர் நமக்கு கொடுக்கும், அதுக்காக தான் நம்ம ஃப்ரை பண்ணுறது. இப்போ ஃப்ளேமை வந்து நம்ம தூக்கி வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டும் கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோங்க. அதோட எசன்ஸும் நமக்கு நல்லா இறங்கி நமக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு டிகாஷன் நமக்கு கிடைக்க போகுது. இப்போ இது வந்து லைட்டாக கொதி வரட்டும். இப்போ நமக்கு லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த தேங்காய் மஞ்சி தாங்க ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் மஞ்சி எடுத்துகிட்டு இதை இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணியை வந்து தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும் இல்லையா, அதனால இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதனால ஒன்றும் தவறு கிடையாது. நம்ம தண்ணி சேர்த்தா தான் இது நல்லா வந்து இந்த மஞ்சியோட எசன்ஸ் நல்லா இறங்கும். அப்போ மூழ்கி இருந்தால் தான் நமக்கு வந்து ஃபுல்லாக இதனுடைய சாரெல்லாம் இறங்கி நமக்கு நல்லா கலந்து வரும். டார்க் கலரில் நமக்கு மாறி வரும். நம்ம வேணான்னு தூக்கி போடுற இந்த தேங்காய் மஞ்சியை தான் இன்றைக்கி நம்ம இந்த டிகாஷனுக்கு பயன்படுத்தியிருக்கோம். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம் அடிக்கடி. இதை வந்து அப்படியே லைட்டாக நம்ம அப்படியே பெரட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் அகலமான பாத்திரமாக வச்சு இந்த டிகாஷனை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். இந்த தேங்காய் மஞ்சி வந்து நம்ம முடிக்கு நல்ல நிறைய பயன்களை கொடுக்குதுங்க. அதனால தான் நம்ம தேங்காய் மஞ்சியை வந்து இதில் வந்து பயன்படுத்தியிருக்கோம். நல்லா இப்போ தான் கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதி வரணும். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இளநரைகளுக்கும் சரி முதுநரைகளுக்கும் சரி இந்த டை வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. நிறைய குழந்தைங்களுக்கு இப்போலாம் இளநரைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்குலாம் இதை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுதே இந்த டை வந்து முடியை வந்து எல்லாத்தையுமே கருமையாக மாற்றிடுது. அது மட்டும் இல்லைங்க, நரைமுடிகள் வராமல் வராமலும் நமக்கு தடை பண்ணுது. இப்போ நல்லா வந்து கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், இதனுடைய டிகாஷன் என்ன மாதிரி கருகருகருன்னு இருக்குது பாருங்கள். நல்லா நமக்கு ஒரு பிளாக் கலரில் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு நம்ம இது எல்லாத்தையுமே வடிகட்டி எடுக்க போகிறோம். கரெக்டாக அந்த பவுல் அளவுக்கு தான் நமக்கு இந்த டிகாஷன் வந்து கிடைக்கும். நம்ம ஒன்றரை டம்ளர் அளவுக்கு இதில் வந்து சேர்த்துருந்தோம். ஆனால் நமக்கு இந்த அளவுக்கு தான் டிகாஷன் கிடைக்கிது பாருங்கள். இப்போ இந்த மஞ்சியெல்லாம் நம்ம வேணான்னா தூக்கி போட்டுடலாம், இல்லை செடிங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த டிகாஷன் ரெடி பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு கலரில் நமக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. எவ்வளோ கருகருகருன்னு வந்திருக்கு பாருங்கள். இது அப்படியே நம்ம ஹேரில் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதுங்க, நம்ம முடி வந்து கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆகி ஹேர் க்ரோத் வந்து நல்லா கருகருகருன்னு நமக்கு கொடுக்குங்க. இப்போ நம்ம டை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த டிகாஷன் வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும், நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம்.
அடுத்து நம்ம ஒரு டை தான் ரெடி பண்ண போகிறோம். ரெண்டு விதமாக இந்த டையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் பயன்படுத்திக்கலாம். நேச்சுரலாக நம்ம முடியை வந்து கரு கருன்னு மாற்றி தரத்துக்கும் இந்த டையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோன்னு மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி ஹேர் டை வந்து நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்க மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக நமக்கு ரிசல்ட்டும் கிடைக்குங்க. இப்போ அந்த இரும்பு கடாய் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா தேங்காய் நார் தாங்க. இந்த தேங்காய் நாரை நல்லா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக எடுத்து பற்ற வச்சுட்டு இப்படி எரிச்சு விட்டுக்கலாம். அணைஞ்சு அணைஞ்சு போயிடுது. இந்த மாதிரி எரியும் பொழுது நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா இது ஆட்டோமேட்டிக்காக எரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். கொஞ்சம் அனல் நமக்கு வரதான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இந்த வேலையை பாருங்கள் நீங்கள். இப்போ நல்லா எரியுது பாருங்கள். எல்லாமே எரிஞ்சு தானாக அடங்கி இந்த கறி வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி விடவே இல்லை. ஸ்டவ் வந்து ஆஃபில் தான் இருக்குது பாருங்கள். எல்லாமே நல்லா எரிஞ்சு சூப்பராக நமக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ அந்த ஹீட்லேயே இருக்குல்ல, நமக்கு தான் ஆல்ரெடி வந்து இரும்பு கடாய் வந்து ஹீட்டாக தானே இருக்குது. அந்த ஹீட்லேயே இது நல்லா இன்னும் கறியாக மாறிடும். அனல் வந்து கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு நமக்கு. இதை நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா இன்னும் இந்த அனலும் நமக்கு சுத்தமாக தணுத்து வந்துடும். நல்லா இந்த மாதிரி கரண்டிலேயே நம்ம இதை நல்லா அப்படி கிண்டி விட்டுக்கலாம். இப்படி நல்லா பண்ணும்பொழுது நமக்கு அது வந்து நல்லா பொடியாக மாறிடுது பாருங்கள். இது வந்து நம்ம முடியில வந்து அவ்வளோ அருமையாக பிடிக்குங்க. அதாவது கொட்டாங்குச்சியோட கறியும் அப்படிதான், இந்த தேங்காய் மஞ்சியோட கறி பொடியும் அப்படிதாங்க. நம்ம முடியில அந்த அளவுக்கு ஒரு கருமை நிறத்தை நமக்கு கொடுக்கும். பாருங்க எப்படி மாறிடுச்சுன்ட்டு, எந்த அளவுக்கு நல்லா வந்து தூளாயிடுச்சு. இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி தரத்துக்கும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லா வந்து பவுடர் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள்.
இப்போ இதுலேருந்து நம்ம கொஞ்சத்தை மட்டும் இன்ஸ்டன்ட் ஹேர் டைக்கு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உங்களுக்கு இருந்தாலே போதும். இதுவே நம்ம முடிக்க அதிகம் தான். நம்ம முடிக்க அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம டை எப்படி நம்ம பெர்மனண்ட்டாக நம்ம முடிக்க நல்ல ஒரு கருமை வேணும் இல்லையா, அதுக்கு எப்படி நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இரும்பு கடாயை எடுத்து கீழே வச்சுக்கலாங்க. இப்போ அந்த பொடி மட்டும்தான் இதில் இருக்குது. இப்போ நம்ம டைக்கு நம்ம இதில் வந்து ஒரு சில பொருள்களை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்குது. நல்லா இந்த மாதிரி இதை வந்து பொடியாக்கிக்கணும். அப்போ தான் நமக்கு ஈஸியாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ண அப்ளை ஆகும். அதுக்காக தான் சொல்கிறேன். திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். அப்படி நிறைய நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தால் இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பவுடர் மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் ஒரு ஒரு சில பொருள்களை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இதில் நம்ம நெல்லிக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட ஃபஸ்ட் நம்ம நெல்லிக்காய் பொடி எடுத்திருக்கோம். அடுத்து நம்ம மருதாணி பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். அதையும் நல்லா நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். அடுத்து நம்ம இது கூட வந்து சேர்க்க போகிற பொடி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம முடிக்கு ஒரு நல்ல வந்து ஒரு கருமை நிறத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். இது என்ன அப்படின்னா அன்னபேதிங்க. இந்த அன்னபேதினா என்னன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. நமக்கு நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப விலையெல்லாம் கம்மி தான். நம்ம முடிக்கு இயற்கையான முடியில நல்ல இயற்கையான முறையில் நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு இந்த அன்னபேதி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பாக அன்னபேதியை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சுத்திகரிக்கப்பட்டது, சுத்திகரிக்கப்படாதுன்னு ரெண்டு விதமாக உங்களுக்கு விற்பாங்க. கண்டிப்பாக சுத்திகரிக்கப்பட்டதே நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வாங்கி அதை சுத்திகரித்து நீங்கள் யூஸ் பண்ணுறது கஷ்டம். அதனால நீங்கள் வந்து சுத்திகரிக்கப்பட்ட அன்னபேதியை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ நமக்கு சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்தாச்சு. சூப்பராக நமக்கு ஹேர் டை ரெடியாக போகுது. இதை வந்து நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சுட்டு உங்கள் ஹேர்லாம் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அருமையான ரிசல்ட்டை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஒரு ஸ்ட்ராங்கான டிஃப்ரெண்டான டிகாஷனை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் சூடுபடுத்தணும் அப்படின்றதுலாம் அவசியமே கிடையாது. நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டு யூஸ் பண்ணுங்கள். இல்லாட்டினா உங்கள் கையெல்லாம் கண்டிப்பாக கலராக மாறிடுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம சேர்த்த பொருள் எல்லாம் அந்த அளவுக்கு நல்லா நம்ம முடிக்கி நல்ல ஒரு கருமையை தரக்கூடிய பொருள்களை தான் நம்ம சேர்த்துருக்கோம். எப்படி பாருங்கள், சூப்பராக நமக்கு டை வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டோம்னா போதும், நம்ம முடி நொடியில் கரு கரு கருன்னு மாறிடுங்க. ஒரே டைம் தான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு டை. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் உங்களுக்கு ஸ்கேல்ஃப்குள்ளே நல்லா இறங்கி வேர்க்கால்களை நல்லா வந்து உங்கள் முடியை வளர்றது கருமையாக வளர்றதுக்கான ஒரு எஃபெக்டாக கொடுக்கும்.
இப்போ நம்ம ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இதை நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். நீங்கள் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்குது டை அப்படின்ட்டு. கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். வெறுமனே யூஸ் பண்ணிடாதீங்க. கையிலெல்லாம் பிடிச்சா போகவே போகாது. நம்ம இன்ஸ்டன்ட் ஹேர் டைக்காக ஒரு கொஞ்சம் பொடி எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை தான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து நான் என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா கடுகு ஆயில் யூஸ் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். எப்படி ரிசல்ட் கொடுக்குதுன்னு பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றிட்டு எங்கே வேணாலும் போயிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எப்போ உங்களுக்கு தலைக்கு குளிக்கணும்னு தோணுதோ அப்போ வந்து உங்கள் முடியை வந்து வாஷ் பண்ணால் போதும். அது வரைக்கும் உங்கள் முடி வந்து கருகருன்னே இருக்குங்க. நீங்கள் அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. அதாவது டை அப்ளை பண்ண மாதிரியே இருக்காது. அந்த அளவுக்கு உங்கள் முடி சூப்பராக இருக்கும். நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிடணும். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு சொட்டு எடுத்திங்கன்னா போதும், உங்கள் ஹேருக்கு ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் நிறைய முடிகள் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் டச்சப் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும் இந்த டை. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம கையில் பிடிக்குது அப்படின்ட்டு. கொஞ்சம் தொட்டிங்கன்னா போதும். இருக்க இருக்க நல்லா வந்து கலர் வந்து டார்க்காக இருக்கும். டார்க்காக மாறிடும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாஷ் பண்ணால் கூட போகாது. நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் முடியில் வந்து செம்மையாக பிடிச்சி நல்லா கருமையாக மாற்றிடுங்க உடனேயே. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இந்த மாதிரி பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். என் கையில் இருந்து சுத்தமாக இந்த கலர் வந்து போகவே போகாது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். இதில் மேலே உள்ள லைட்டாக நம்ம அந்த தேங்காய் மஞ்சி வந்து நம்ம எரிச்சோம் பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருந்ததுனால அதனுடைய இது மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு போயிடும். மற்றபடி இந்த டை வந்து அப்படியே உங்கள் ஹேரில் இதே மாதிரி பிடிச்சிக்கும். எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். சுத்தமாக போகாது. என்ன தான் நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணாலும் சுத்தமாக போகாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டையை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அன்னபேதி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பெர்மனண்ட் ஹேர் டையை என்னுடைய ஹேர்லாம் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். சூப்பராக நமக்கு செட் ஆகிடுச்சு பாருங்கள். இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் அந்த டை. நல்லா பார்க்குறதுக்கு ஒரு மை மாதிரி இருக்குது. கொஞ்சம் எடுத்திங்கன்னா போதும், உங்கள் ஹேர் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். க்ளவுஸ் போட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் முடியை நீங்களே பார்த்தீங்கனாலே ஆச்சரியமாக இருக்கும். ஃபுல்லாக வெள்ளை முடியாக இருந்தாலும் கூட அவங்க கூட இந்த டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணலாம். சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டையை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க.